அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அவர் பர்சனலாக ஒரு ஃபோன் பேசுகிறாரு, அதை வந்து ரெக்கார்ட் பண்ணுன்னு சொல்லி கண்ணை காட்டுறான். அது பார்க்குற போது அது வந்து தெரியுது, சரிங்களா? அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அதாவது உச்சபட்ச சைக்கோத்தனம் இருக்கிற மாதிரி ஆளுகள் தான் இப்படி வந்து பண்ண முடியும் இல்லையே.
ஆமாம், எல்லாரும் வேலை முடிஞ்சா போக சொல்லு.
நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் இப்போ சசிகாந்த் செந்திலே அவன் காட்டி கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு நபர் தான்.
சொந்த மச்சான்
மச்சானே காட்டி கொடுப்பான். இன்னைக்கு மச்சானே பிரச்சனையில் சிக்க வைக்கிற மாதிரி இதில் வந்து வந்திருக்குது. இப்போ மச்சான் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணுவானா, தங்கச்சி பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணுவானான்னு தெரில. அது வந்து அவனே ஒரு போதை கேங்கு, சவுக்கு மீடியாவே உள்ளே இருக்க எல்லாருமே போதை கேங்குன்னு சொல்லி அதில் நேரடியாக அவன் வந்து கூட இருக்க ஜாபர் சாதிக் தொடர்பு இருக்குன்னு சொல்றாரு ஆமாம், அவன் வந்து சாட்டை துரைமுருகன்றவன் சீமான என்ன திட்டினான்னு இவன் எடுத்து வச்சிருக்கான்னு சொல்றான்.
ஜாபர் சாதிக்கு தொடர்பு சொல்றாரு, சவுக்கோட. அது முக்கியமான சொல்றாங்க.
அப்போ இந்த நாம் தமிழர்ன்ற கட்சி பிஜேபியில இந்த ஆடியோ வீடியோ கலாச்சாரம் அண்ணாமலை பற்றி வருது. savukku shankar பெரிய அப்பாட்டக்கார் அப்படின்னு இப்போ அவன் வீட்டுக்குள்ளே போகுது, அவன் கூட இருக்க ஆளைய வச்சு அவன் டேட்டா பூரா எடுத்து அதை பூரா 6 மாதம் தொடர்ந்து எடுத்து இந்த 6 மாதம் அவனால் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தால் அவன் பூரா போதையில் இருந்திருப்பாங்க போல. 6 மாதம் கண்டுபிடிக்க முடியாமல் இப்போ வெளியே வந்து போட்டு madan ravichandran என்ன சொல்கிறாப்புல, வேலைக்கு இப்படி வச்சிருக்கிறாங்களே, இப்போ எடப்பாடி மாதிரி அடிமுட்டால நீங்கள் எங்கேயாலும் பார்த்துருக்க, வேலுமணி மாதிரி அடிமுட்டால எங்கேயாலும் பார்த்துருக்க முடியுமா? இதுக்கு ராஜ் சத்தியம் தான் அவர் வந்து வேலை செய்கிறார். அவர் ஊடகங்கள்லாம் வந்து பேசுகிறாரு. என்ன அறிவு அவங்களுக்கு இருக்கு?
சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் பல்வேறு விஷயங்கள் பேசும்போது இருந்தால் கூட savukku shankar எப்பயுமே பேசுவது ஒரு பெரிய பேசும்பொருளாக இருப்பதை பார்த்துருப்பீங்க. ஆனால் அவர் வந்து சர்ச்சையாக ஒன்று வெடித்திருக்கிறது. அவர் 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 வீடியோவில் போய் அவர் குறிப்பாக அவர் ஆஃபீஸ்லேயே போய் madan ravichandran வழக்கம் போல ஒரு டிங்கராபசம் பண்ணியிருக்காப்புல. அதில் பல்வேறு அதிர்ச்சியான தகவல் வெளியாகிறது. அவர் வந்து யாரை பிளாக்மெயிலி எப்படி ரெக்கார்ட் பண்ணிருக்கான்ற பல்வேறு விஷயம் வருகிறது. இது உண்மையிலே ஒரு பக்கம் நல்லதா கெட்டதாங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அதிர்ச்சியான தகவல் பல வந்திருக்குன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது அரசியல் தெரிஞ்ச, ஓரளவு அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்குமே சவுக்கு சங்கரை பற்றி நல்லா. சவுக்கு சங்கர் எப்படி ஒரு கீழ்த்தரமான நபர், ஊடகம்னு சொல்லிக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லாத நபர் அப்படின்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் இப்போ உச்சபட்சமாக என்னென்னா, எந்த ஒரு நபருக்கும் கூட இருக்க ஆளுக்கு, டெய்லி கூட இருக்க ஆளுக்கு கூட நம்பகமாக ஒரு பர்சன் கூட savukku shankar இருக்கு. உச்சபட்ச அயோக்கியன்னு சொல்லுவோம்ல, அப்படிப்பட்ட ஆள் இன்னைக்கு savukku shankar பல நெருக்கடியில் இருந்தவனை கொண்டு வந்து ஏடிஎம்கேலேருந்து பணம் கொடுத்து இன்னைக்கு வந்து ஒரு ஊடகத்தை உருவாக்கி உட்கார வச்சா அவங்க எல்லாருக்குமே வந்து ஆப்பு வைக்கிற வேலையை வந்து வந்து பார்த்துருக்குறான் அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து madan ravichandran சொல்கிறாப்புல.
ம் ம்
ஒன்று முதல்ல அதை விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பொதுவாக வந்து இது மாதிரி கிசு கிசு மாதிரி பரபரப்பான அப்படி வீடியோ பின்னாடி அப்படி போகிறதுன்றது வந்து ஒரு சமூகத்துக்கு நல்லது கிடையாது. எந்த விஷயம்னாலும் அந்த விஷயம் ஆதாரங்களோடு வந்தால் அதை வந்து பரிசீலித்து ஏற்றுக்கிறது அப்படின்றது தான் ஒரு ஒரு நல்ல சமூகத்துக்கான அடையாளம். மக்கள் யாராக இருந்தாலும் அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி சமூக வலைத்தள காலம், டெக்னாலஜி காலம், டேட்டா வந்து மிகப்பெரிய, இன்றைக்கி டேட்டான்றது வந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக வந்து வல்லரசு நாடுகள், பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகள், அரசியல் கட்சிகள் எல்லார்ட்டையும் வந்து வந்திருக்குது. இந்த டேட்டாவை பயன்படுத்தி டேட்டா யுத்தமே இப்போ வந்து உலகம் முழுவதும் வந்து நடக்குது. யாரையும் வீழ்த்த முடியும் அப்படின்ற நிலை வந்து இன்றைக்கி வந்து உருவாயிருக்கு. ட்ரெடிஷ்னலான அரசியல் சண்டைகள் எல்லாம் மறைஞ்சு, கார்ப்பரேட் சண்டையெல்லாம் மறைஞ்சு டேட்டா யுத்தம் வடிவில் வந்து வேற ஒரு டெக்னாலஜிக்கல் வாருக்குள்ளே இன்றைக்கி வந்து போயிருக்கு. அதனால தான் இன்றைக்கி savukku shankar மாதிரியார்கள், madan ravichandran மாதிரி இப்படின்ற நபர்கள்லாம் திடீர்னு இப்படி வராங்க, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, ஃபேமஸ் ஆகுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அப்படி போகிறாங்க, இப்படி வந்து அது வந்து நடக்குது. அப்போ நம்ம இன்றைக்கி வர்ற தரவுகள், நம்மள்ட்ட ஏராளமான விஷயங்கள் வந்து கொட்டுறதுல எது சரி எது தவறு, எந்த விஷயம் ஆதாரம் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கணும். நான் வழக்கறிஞர்ன்ற முறையில், வழக்கறிஞர் ஒரு முற்போக்காளன்ற முறையில், ஒரு மக்கள்ன்ற முறையில் கூட நம்ம வந்து சரியாக நம்ம பிள்ளைகளை அப்படி தான் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். எந்த தகவல் சொன்னாலும் அந்த தகவலை வந்து எப்பொருள் யார் யார்வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, அந்த குரலை நம்ம எப்பயும் நினைவில் வச்சுக்கிறணும். யார் என்ன சொன்னாலும் அதுலேருந்து ஆதாரங்களோடு அதை வந்து பார்க்கணும் அப்படின்றதான் இந்த வீடியோவை பொறுத்தவரை வந்து நம்ம முதற்கட்ட பார்வையாக வந்து அதை தான் வந்து சொல்ல முடியும்.
ஓகே.
ரெண்டாவது இப்போ வீடியோவுக்குள்ளே வந்து போவோம். வீடியோவை பொறுத்தவரை வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து நிறைய வந்து இருக்குது. அதாவது எடப்பாடி ராஜன் செல்லப்பாவோட மகன், அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவை ஐடி விங்கை சேர்ந்த ராஜ் சத்யன், எஸ்பி வேலுமணி, 3 பேர் பேரை தான் சொல்கிறாங்க. இவங்க 3 பேர் தான் பணம் கொடுத்து சவுக்கு சங்கரை வேலைக்கு அமர்த்திருக்கிறாங்க அப்படின்னு. இது ஓரளவு எல்லாரும் சொல்கிறது தான். இதில் வந்து உண்மையாக இருக்கிறதுக்கு பெரும்பாலும் வந்து வாய்ப்பு வந்து இருக்குது.
தெரிஞ்சதும் கூட பெரும்பாலும்.
தெரிஞ்சதும் கூட தான் அது உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன பிரச்சனைன்னா, சவுக்கு சங்கரை விட savukku shankar மாதிரி ஒரு நபரை வேலைக்கு இப்படி வச்சிருக்கிறாங்களே, இப்போ எடப்பாடி மாதிரி அடிமுட்டால நீங்கள் எங்கேயாலும் பார்த்துருக்க, வேலுமணி மாதிரி அடிமுட்டால எங்கேயாலும் பார்த்துருக்க முடியுமா?
ம்.
இதுக்கு ராஜ் சத்யன் தான் அவர் வந்து வேலை செய்கிறார். அவர் ஊடகங்கள்லாம் வந்து பேசுகிறாரு.
ம்.
என்ன அறிவு அவங்களுக்கு இருக்கும்? தமிழ்நாட்டை அதிக வருஷங்கள் ஆண்ட கட்சி அதிமுக, சரிங்களா? அதில் அரசியல் இல்லை அப்படின்னாலும் கூட கொஞ்சம் விவரமான ஆட்கள் வந்து இருந்தால் தான் ஆட்சி இவ்வளோ தூரம் வந்து நடத்த முடியும். இப்போ அதுவும் இல்லாமல் கூமுட்டைகள் கையில் அந்த ஆட்சி வந்து அந்த கட்சி வந்து போயிடுச்சோ அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரியுது. இவன் வந்து வச்சாலும் இவங்களுக்கே இன்னைக்கு வந்து இவங்க முதுகுக்கு பின்னாடியே எல்லா விஷயத்தையும் கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணி எல்லா விஷயத்தையும் வெளியில் போய் போடுற ஒரு நபராக இருக்கிறான். ரெண்டாவது, அவன்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க சொல்கிறீங்க, அந்த தகவலைனால அவன் வந்து அங்கே வச்சுக்கிற முடியுதா? savukku shankar பெரிய அப்பாட்டக்கர் அப்படின்னு இப்போ அவன் வீட்டுக்குள்ளே புகுந்து அவன் கூட இருக்க ஆளைய வச்சு அவன் டேட்டா பூரா எடுத்து அதை பூரா 6 மாதம் தொடர்ந்து எடுத்து இந்த 6 மாதம் அவனால் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தால் அவன் பூரா போதையில் இருந்திருப்பாங்க போல. 6 மாதம் கண்டுபிடிக்க முடியாமல் இப்போ வெளியே வந்து போட்டு madan ravichandran என்ன சொல்கிறாப்புல, அங்கே தான்டா என் ஆள் இருக்கான், நீ ஒன்று முடிஞ்சா தொட்டுப்பாரு. ஏன்னா எல்லா டேட்டாவும் இருக்குது.
ம். ம்.
savukku shankar இதுவரை என்ன வந்து பண்ணிகிட்டு இருந்தானோ அவனுக்கு வந்து அது வந்து அப்படியே வந்து எதிரி எந்த ஆயுதத்தை எடுத்தானோ அதே ஆயுதத்தால் வீழ்வான்ற மாதிரி savukku shankar இதுவரை வந்து இந்த டேட்டாவை பயன்படுத்தி ஆடியோ வீடியோ ரெக்கார்ட் பண்ணி பலரை மிரட்டி என்ன பண்ணிட்டு இருந்தாரோ இப்போ அதே விஷயம் அவனுக்கு எதிராக நேரடியாக வந்து நின்றுருக்கு அப்படின்றதா வந்து பார்க்குறோம். இப்போ இந்த ஏடிஎம்கேன்ற முட்டாள் கட்சி அது வந்து இன்னைக்கு செஞ்சிருக்க வேலை எலெக்ஷன்லேயே ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து வந்துடுச்சு. ஒன்று, இந்த வீடியோவில் சொல்கிறது முக்குலத்தோர் சமூகத்துக்கு எதிராக வந்து இவங்க வந்து எப்படி வன்மமாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்த இது பண்ண போகிறதா வந்து சொல்கிறான். அது madan ravichandran சொல்கிறாப்புல. அது எந்த அளவுக்கு முழு உண்மையாக வருமா இல்லையான்றது தெரில. ஆனால் ஒரு சின்ன ஒரு கருத்தை வந்து அது வந்து உருவாக்கும் அப்படின்றத.
ம்.
ஏற்கனவே எடப்பாடிக்கும் முக்குலத்தோர் சமூகத்துக்குமான ஒரு முரண்பாடு, வன்னியருக்கான 10.5% இடஒதுக்கீடு, ஓபிஎஸ் சசிகலா ஒதுக்குனது, தினகரன் ஒதுக்குனது எல்லாம் சேர்ந்து அப்படி ஒரு பிரச்சனையில் நிற்கிற போது இந்த விஷயம் கூடுதலாக வந்து அதில் வந்து தாக்கத்தை உண்டு பண்ணும். இது சொந்த காசில் எடப்பாடி வச்ச சூனியம், இது வேற யாரும் அதுக்கு வந்து பொறுப்பு வந்து கிடையாது.
ம்.
எடப்பாடி சொந்த காசில் வச்ச சூனியமாக தான் அதை வந்து நம்ம பார்க்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, நாம் தமிழர் பற்றி சொல்கிறாப்புல.
மற்ற கட்சிகள் பற்றியும் சொல்கிறாரு. அதாவது திருமாவளவன் ரொம்ப கான்சியஸாக பாமகல கூட அப்படி பேசுகிறாங்க. ஆனால் அந்த நாம் தமிழர் விடலை டீம் வந்து இஷ்டத்துக்கு வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. சாட்டை துரைமுருகன் ஒரு யூடியூபர்னு ஒருத்தன் சுத்துறானே அப்படின்னு சொல்கிறாப்புல. அவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவர் ஒரு பெரிய பிரபலமான யூடியூபர். அவர் வந்து எங்கெங்கே என்னென்னமோ பேசுகிறார். ஆனால் குண்டக் மண்டக் பேசுகிறான். ஆனால் அவனை ஒரு ஆள்னு சொல்லி சமூகம் அவனையும் வந்து ரெகனைஸ் பண்ணுது. அதை வந்து அவனை பற்றியான விவரங்கள் இதில் வந்து வருது. அவன் வந்து சாட்டை துரைமுருகன்றவன் சீமான என்ன திட்டினான்னு இவன் எடுத்து வச்சிருக்கான்னு சொல்கிறாங்க.
அது முக்கியமான சொல்றாரு.
அப்போ இந்த நாம் தமிழர்ன்ற கட்சி பிஜேபியில இந்த ஆடியோ வீடியோ கலாச்சாரம் அண்ணாமலை பற்றி வருது. அதை வந்து சொல்லுவோம், அண்ணாமலை பற்றி வருது. அண்ணாமலை இந்த கல்ச்சரை வந்து உற்பத்தி பண்ண ஆள், சரிங்களா? அது வந்து சந்தேகமே இல்லை. ஏன்னா கேடி ராமன்லேருந்து பல பேரை வந்து காலி பண்ணது அண்ணாமலை. சூர்யா சிவா இது பண்ணுறதுலேருந்து பல விஷயம் நம்மளுக்கு வந்து தெரியும்.
ஆமா.
அதனால் அண்ணாமலை இந்த வேலையை தான் பார்க்குறான். அப்படி பிஜேபியை பற்றி நம்மளுக்கு தெரியும். ஆனால் நாம் தமிழரில் இதே வேலை தான் பலது நடக்குது போல், மாறி மாறி இப்படி பேசி போகிறது அப்படின்றதும் இந்த வீடியோ மூலமாக வந்து அது வந்து வந்திருக்கு. முழு விவரம் வந்தப்புறம் நம்மளுக்கு வந்து தெரியும். ஆனால் ஏற்கனவே ஒரு அசம்சன் வந்து இருக்குது. இவங்க எல்லாமே சீமான், அண்ணாமலை, இங்கே வந்து சாட்டை துரைமுருகன், savukku shankar எல்லாம் கள்ளக்கூட்டு வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று வந்து கேம் வந்து ஆடுறாங்க. மொத்தத்தில் சம்பாதிக்கிறதா இவங்களுக்கு வந்து நோக்கம் அப்படின்றது. இதுக்கிடையில் savukku shankar உறவினரான இவர் திருவள்ளூர் தொகுதி வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை பற்றியும் வந்து செய்திகள் வந்து வருது. அவரை பற்றி இதுவரை வந்து நம்ம வந்து ஒரு ஐஏஎஸ்ஏ ரிசைன் பண்ணிட்டு காங்கிரஸில் வந்து வேலை செஞ்சுருக்கக்கூடிய ஒரு நல்ல நபர் அப்படின்றத நம்மளுக்கு வந்திருக்க இதுவரை செய்தி. ஆனால் madan ravichandran இப்போ வந்து சொல்கிறாப்புல, வேற ஒரு கோணத்தில் சொல்கிறாப்புல, திருநாவுக்கரசரையும் அப்படி வந்து சொல்கிறாப்புல.
வேற ஒரு கோணம் போகுது.
அது முழு ஆதாரம் வந்த பிறகு நம்ம அதை வந்து பேசலாம்.
ஓகே.
அண்ணாமலையை பற்றி நம்மளுக்கு தெரியும், சவுக்கு சங்கரை பற்றி தெரியும், சீமான் சாட்டை துரைமுருகன் பற்றியெல்லாம் தெரியும். அதனால் அதில் ஒன்றும் குழப்பம் கிடையாது. சசிகாந்த் செந்திலை பற்றி புதுசாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது வந்த பிறகு அது வந்து நம்ம பேசுவோம். இப்போ மொத்தத்தில் இன்றைக்கி வந்திருக்க வீடியோவில் வந்து பார்க்க வேண்டிய விஷயம் முக்கியமாக போதை தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஒரு போதை திமுக அப்படின்ற மாதிரி திமுகவோட இந்த எலெக்ஷனில் வந்து ட்ரக் மாஃபியாவோட இணைச்சு வந்து பண்ணுறது அப்படின்ற வேலையை வந்து பாஜக, அதிமுக, savukku shankar எல்லாம் சேர்ந்து வந்து பண்ணாங்க. பெரிய ஒரு கேம்பெயினாக பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் போராட்டம் நடத்துனாங்க. ஆனால் இப்போ உள்ளே வந்து அது வந்து அவனே ஒரு போதை கேங்கு, சவுக்கு மீடியாவே உள்ளே இருக்க எல்லாருமே போதை கேங்குன்னு சொல்லி அதில் நேரடியாக அவன் வந்து கூட இருக்கவன் சாபர் சாதிக் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாரு.
இல்ல, ஜாபர் சாதிக்கு தொடர்புல சொல்றாரு சவுக்கோட.
ஆமாம், சாபர் சாதிக் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாரு. மதுரையிலேருந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்தவர் தான் கஞ்சா அவங்க கொடுத்து விட்றாரு அப்படின்னு சொல்கிறாரு. நேரடியாக கஞ்சா எடுத்துகிட்டு அங்கே உளர்றது, அவன் தலையை கீழே போடுறது, எல்லா விஷயத்தையும் வீடியோவில் நேரடியாக வந்து போட்டிருக்கிறாங்க. அப்போ எல்லா ஆதாரமும் வந்து அதில் இருக்குது. போதை, கஞ்சா போதையில் இவங்க வேலை பார்க்குறாங்க, ஒரு போதை நெட்வொர்க்கு இருக்குது, அந்த ஆஃபீஸுக்குள்ளே வந்து கஞ்சா புழங்குது, போதை மருந்து புழங்குது அப்படின்றதுக்கான ஆதாரங்களை வந்து அந்த ஆஃபீஸில் உள்ளவங்களை வச்சு எடுத்து வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வெறுமனே ஒரு செய்தி கிடையாது, எக்ஸ்போஸ் கிடையாது, இது குற்றம், அஃபென்ஸு.
ஓகே.
இது வந்து NDPS ஆக்டில் குற்றம். இந்த இதில் வந்து வழக்கு பதிவு பண்ணால் criminal law said to be motion anybody, அதாவது ஒரு குற்றவியல், இது மாதிரி குற்றம், இது மாதிரி போதை மருந்தை பயன்படுத்துகிற இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு குற்றத்தை யார் வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இப்போ வந்து madan ravichandran அதுக்கான ஆதாரத்தை போட்டால் போலீஸு சுயமோட்டாவாக வந்து அவங்களே சொந்த முறையில் வழக்கு பதிவு செய்து savukku shankar போய் வந்து கைது பண்ணுறதுக்கு எந்த தடையும் வந்து கிடையாது.
ஓ.
இது நேரடி வந்து குற்றம், சரிங்களா? போதை பொருளை பயன்படுத்துறது சட்டப்படி குற்றம். ஆனால் வந்து பண்ணியிருக்கிறாங்க. நெட்வொர்க் எங்கேருந்து வந்துச்சு எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. இப்போ இவங்க வந்து எரிஞ்ச விஷயம் பூமராங் மாதிரி திரும்பி வந்து இங்கே வந்து இப்போ வந்து சுற்றி இருக்குது அப்படின்றதா வந்து ஒன்று. போதை விஷயத்தை பொறுத்து ஃபெலிக்ஸு அவர் என்ன ஊடகம், ரெட்ஃபிக்ஸா, ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸு அவரை பற்றியான விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க.
ஆமா,
இப்போது இது சென்னையில் வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு ரூமு இது மாதிரி ஒரு வீடியோ இப்படி வச்சுக்கிட்டு கொஞ்சம் டெக்னாலஜியை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்றத வந்து பார்க்கணும். அப்போ savukku shankar மாதிரி ஆள்கள் வந்து குறுகிய காலத்தில் இப்படி வந்து அவன் பெரிய அளவில் பணம் பண்ணிட்டு இப்படி வந்து ஒரு வேலையை வந்து பார்க்குறது அப்படின்னா இன்றைக்கி மக்கள் வந்து இதை டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கணும். அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியில், பெரியார் இயக்கங்களில், இனி எம்எல் மூமெண்ட்டில், இன்னும் பல முற்போக்கு அமைப்புகளில், தலித் அமைப்புகளில் எல்லாம் பல நூறு இளைஞர்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் தான் இப்போ அவங்க தான் எல்லா போராட்டம் தமிழ்நாட்டில் நடத்துகிறாங்க. சிதம்பரம் நடராஜர் கோயில் போராட்டமாக இருக்கட்டும், கூடங்குளம் போராட்டமாக இருக்கட்டும், மீத்தேன் போராட்டமாக இருக்கட்டும், ஸ்டெர்லைட் போராட்டமாக இருக்கட்டும், முல்லை பெரியார் போராட்டமாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நடத்தியது முற்போக்கு அமைப்புகள். அவங்க தான் உண்மையிலே ஹீரோஸ். மக்கள் வந்து யாரை ஃபாலோ பண்ணணும்னா, இங்கே ஒரு தோழர் அவர் வந்து ஒரு துண்டறிக்கையை வச்சுட்டு பஸ்ஸில் ஏறி கொடுத்துக்கிட்டு இருப்பார், ட்ரெயினில் ஒரு பிரச்சாரம் பண்ணார், உண்டியல் குலுக்குவார், ஒரே ஆள் மைக் பிடிச்சி அவர் பேசிக்கிட்டு இருப்பார். ஆனால் சமூகம் பொதுவாக என்ன நினைக்குது, இவர்களெல்லாம் ஏமாளிகள், பிழைக்க தெரியாதவங்க அப்படின்ற மாதிரியான கண்ணோட்டம் வந்து இருக்குது.
இல்ல ஃபெலிக்ஸ் போன்றவர்கள் savukku shankar போன்ற ஆட்கள் தோழர் தோழர்னு பேசி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டாங்களே.
அது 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 மாதிரி ஒரு உச்சபட்ச கேவலம் வந்து எதால் இருக்குமா? இன்னும் பலர் சோசியல் மீடியாவில் எழுதிட்டு இருக்கான் சவுக்கு தோழர் தோழர் தோழன்ற வார்த்தையை அதை விட கொச்சப்படுத்த முடியாது. உச்சபட்ச கொச்சப்படுத்துறதுன்றது அவன் ஒரு புரோக்கர்ன்ற வார்த்தையை கூட வந்து மதன் ரவிச்சந்திரன் சொன்ன மாதிரி புரோக்கர்ன்ற பல வேலை வீடு பிடிச்சி கொடுக்குறது நல்ல வேலை செய்கிறவங்க இருக்காங்க. இது கீழ்த்தரமான ஒரு தர லெவல் டிக்கெட்டு அப்படின்றதான் சவுக்கு. என்ன வேணாலும் பண்ணுவான் அப்படின்றத யாருக்கு எதிராகவும் சொந்த குடும்பத்துக்கு எதிராகவும் பண்ணக்கூடிய ஆள். நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் இப்போ சசிகாந்த் செந்திலே அவன் காட்டி கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு நபர் தான்.
சொந்த மச்சான் உழவுமா
மச்சானே காட்டி கொடுப்பான். இன்னைக்கு மச்சானே பிரச்சனையில் சிக்க வைக்கிற மாதிரி இதில் வந்து வந்திருக்குது. இப்போ மச்சான் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணுவானா, தங்கச்சி பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணுவானான்னு தெரில.
இல்ல, அதுவும் சொல்றாரு, சொந்த மச்சான் பேசுறதே ரெக்கார்ட் பண்ணிருக்கா சொல்றாரு.
அப்போ அதான் அவர் சொல்கிறாரு. அப்போ இது இது இதெல்லாம் தாண்டி ஒரு மனநோயாக வந்து அவங்ககிட்ட வந்து வளர்ந்துருக்கு. இப்போ அந்த வீடியோவில் ஒரு காட்சி காட்டுறாங்க. ஒரு திரைப்பட தயாரிப்பாளரை வந்து போய் பேட்டி எடுக்கிற போது அவர் பர்சனலாக ஒரு ஃபோன் பேசுகிறாரு. அதை வந்து ரெக்கார்ட் பண்ணுன்னு சொல்லி கண்ணை காட்டுறான். அது பார்க்குற போது அது வந்து தெரியுது, சரிங்களா?
ஆமா.
அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அதாவது உச்சபட்ச சைக்கோத்தனம் இருக்கிற மாதிரி ஆளுகள் தான் இப்படி வந்து பண்ண முடியும் சொல்லியே வேற எவ்வளோ பணம் தான் நீ சம்பாதிக்க முடியும் இப்படி பண்ணி சொல்லு. அப்போ அதையும் தாண்டி வந்து இது மாதிரி பண்ணதுலே ஒரு இன்பம் காணக்கூடிய ஒரு வக்கிரமான ஒரு நபராக வந்து அந்த ஆள் வந்து மாறி இருக்காரோ அப்படின்றதான் நம்ம கள்ளக்குறிச்சி மேட்டரில் பார்த்தோம், ஸ்டெர்லைட் மேட்டரில் பார்த்தோம். எல்லாத்துலேயும் வந்து எந்த பக்கம் வந்து அநீதி இருக்கிறதோ அந்த பக்கம் நின்று பணத்தை வாங்கிட்டு பேசுறது அப்படின்றத நான் அப்படி தான் வாங்கிட்டு பேசுகிறேன்னு ஓப்பனாகவும் பேசுகிறான். நான் அப்படி பேசுவேன் அப்படின்னு அதுவே ஒரு கிரெடிட்டாக மாதிரி பல பேர் வந்து கொடுக்குறான். இப்போ இன்னும் இது திமுகலேருந்து கூட சில பேர் வந்து பேசலாம் நம்மளை எதிரியை வீழ்த்துறதுக்கு அப்படின்னு. ஆனால் அந்த முட்டாள்களுக்கும் சேர்த்தான் நம்ம சொல்கிறோம், எதிரியை வீழ்த்துறது கூட தரமான நபர்கள் வச்சுக்கிறணும். உன்னையும் காலி பண்ண ஒரு நபராக வைக்க முடியும். அப்போ அதுவும் இருக்கலாம், சரிங்களா? இப்போ இது முழுமையாக வெளிவரும்போது தான் இந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். ஏற்கனவே madan ravichandran வந்து பிஜேபிக்காரர்கள் வீடியோ கேடி ராவன் வீடியோ வந்து வெளியிட்டார்.
ஆமா,
இன்னும் பலரோட வீடியோ என்கிட்ட இருக்குது அப்படின்னாரு. ஆனால் முழுசாக அவர் வெளியே இல்லை. அதெல்லாம் என்னாச்சு, வரவே இல்லை.
வரவே இல்லை. ஆமா ஆமா.
என்னாச்சு, அது பூரா விலை போயிடுச்சா என்னன்றது நம்மளுக்கு தெரியலை. அப்போ இப்போ சொல்கிறாப்புல இருந்தாலும் முழுசாக எல்லாம் வந்த பிறகு தான் நம்ம வந்து அதை வந்து பேச முடியும். ஆனால் வந்ததில் ஒரு விஷயம் வந்து அதில் போட்டிருக்க விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து சவுக்கு வந்து அடிப்படை நம்பகத்தன்மை ஒரு குறைஞ்ச 1%, 0.5%, 0.5% கூட நம்பகத்தன்மையில் உள்ளதுனால ஏடிஎம்கே என்பது ஒரு முட்டாள்களின் கூடாரம் அப்படின்றது இந்த விஷயம் வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியான ஆதாரங்கள் வந்தால் தேர்தலில் அது வந்து முக்கியமான ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணும். அப்போ அரசியலில் இருக்கவங்க எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படின்றது, மக்களும் எப்படி அந்த விஷயங்களை பார்க்கணும். இது மாதிரி கேவலமான நபர்களை வந்து அவனை பார்த்துட்டு 4-10 யூடியூப் வீடியோ போட்டோன்னே வந்து இவன் பெரிய ஆள் மாதிரி அவனை போய் அவனோட செல்ஃபி எடுக்கிறது, உடனே அவரை வந்து சோசியல் மீடியாவில் ஆதரிச்சிருக்கிறது. ஆனால் கண்ணு முன்னாடி நம்ம முன்னாடி மக்கள் பிரச்சனைக்கு போராடக்கூடிய தோழர்கள்லாம் வந்து அவர்களை வந்து ஏதோ பாமரர்கள் போலவும் அப்பாவிகள் போலவும் ஏமாளிகள் போலவும் கருதுறது அப்படின்ற தன்மையை மக்கள் வந்து மாற்றணும். இது மாதிரி பரபரப்பான வீடியோ பின்னாடி போகிறது இல்லை. இதில் இதை தாண்டி வந்து முக்கியமாக பல்வேறு அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள், இன்னும் தனிநபர்கள் கூட உண்மையான அரசியலை முன்வைத்து அவங்க வந்து மக்கள்கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அந்த வீடியோக்களை கூட மக்கள் யாரும் அதிகம் பார்க்கறதில்ல. ஆனால் இது மாதிரி ஒரு எப்படி மஞ்சள் பத்திரிகை கூட ஒரு சின்ன அறா இருக்கும், அதை தாண்டி கீழ்த்தரமாக நடத்தக்கூடிய சவுக்கு மீடியா போன்றவர்களை உடனே போய் பார்க்கறது, லைக் பண்ணுறது, அந்த அந்த இது மாதிரி ஒரு கிசு கிசுவும், நான் அங்கே தகவல் எடுத்தேன், இங்கே எடுத்தேன், துபாயில் அவங்க அப்படி இருந்தாங்க, இவர் உதயநிதி அங்கே அவங்களோட இருந்தார், இது இருந்தார், இப்படியான ஏதோ ஒன்று வந்து ரூம்குள்ளே உட்காந்துட்டு அப்படி பேசுகிறாங்கல்ல. இந்த விஷயத்துக்கு நம்ம அடிக்ட் ஆகக்கூடாது. நான்லாம் சவுக்கு வீடியோன்னு ஒன்று நான் பார்த்ததே கிடையாது. இது மாதிரி கீழ்த்தரமான நபர்கள் பேசுகிறத நீங்கள் எப்படி அதை பார்க்க முடியும்னு சொல்லுங்கள். ஏதாவது வீடியோ பேசணும், பேட்டி கேட்டால் வந்து அதை பார்த்துட்டு பேசுகிறது தான் நான் பேசுவேன். அதுபோல் தரமான நபர்களோட வீடியோவை பார்க்குறது நம்ம மனநிலையை நல்லா வச்சுக்கிறதுக்கு, சமூகத்தில் நம்ம நல்லா ஆளாக இருக்கிறதுக்கு உதவும். அதனால் இந்த விஷயத்தில் இதோட சேர்த்து வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிறணும், இன்னைக்கு எப்படியான ஒரு உலகம் கட்டமைக்கப்பட்டிருக்குது, இதில் இது மாதிரி திடீர் வரக்கூடிய இந்த புரோக்கர் நபர்கள் வந்து எப்படி எப்படியெல்லாம் வேலை செஞ்சு என்னவா தங்களை பிரபலப்படுத்திக்கிறாங்க. அவர்களுடைய மொத்தமும் பணத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது, எந்த விளிமியங்களும் அறமும் கிடையாது. இன்னைக்கு ஒரு இடம், நாளைக்கு ஒரு இடம், நாளை கழிச்சு ஒரு இடம், அதுக்கப்புறம் என்னோட முதல் இடம் இடத்த ரெண்டாவது இடத்துல காட்டி கொடுக்குறது, ரெண்டாவது இருக்கிற இடத்துல மூணாவது இடத்துல காட்டி கொடுக்குறது, இந்த மூணு இடத்தையும் நாலாவது இடத்துல காட்டி கொடுக்குறது அப்படின்றது தான் கூட இருக்கவனையும் காட்டி கொடுக்குறது. எல்லா வேலையும் செய்யக்கூடிய நபராக தான் இந்த சவுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு முன்னுதாரணமாக, அதாவது கெட்டதுக்கான முன்னுதாரணமாக வந்து அந்த நபர் இருக்கிறாரு. அந்த நபரை வந்து புரிஞ்சுக்கிறோம். முழு வீடியோ வந்த பிறகு மீத விஷயங்கள் வந்து பேசலாம்.
ஓகே சார், நன்றி.